கிட்டத்தட்ட நம்ம வந்து செவன்டி டூ ஹண்ட்ரட் டவர்ல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம கிளம்புறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் நம்ம மசாஜ் போயிட்டு கொஞ்ச நேரத்துல நம்ம வெளியே வர்றப்பயே வந்து நிறைய பாட்டுலாம் போட்டு டிஸ்கோ மாதிரிலாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா எல்லா இதுலயும் பார்த்ததுலயே அதுதான் வந்து பயங்கரமான ஹைலைட். கேட்டீங்கன்னா எனக்கு கடைசியா நடந்த ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் போர்ஷன் தான் வந்து சூப்பரா இருந்தது. இப்பதான் நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இந்த ஹோட்டலோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டபுள் பெட்ரூம், ரெண்டு பெட் இருக்கிறது. பிரைஸ் வந்து நூத்தி ஐம்பத்தி எட்டு ஆர்எம்பி தான். ரொம்ப சீப்பா கிடைச்சிருக்கு. ஏன்னா நாளைக்கு நம்ம புக் பண்ணிக்கிறது பாத்தீங்கன்னா வெஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் தான். இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் தான். Six hundred metre to one kilometre தான் வெஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ நாளைக்கு நம்ம சீக்கிரமா கிளம்பணும். செவன் தேர்ட்டிக்கு நமக்கு வந்து ட்ரெயின். மணி இப்பயே பாத்தீங்கன்னா லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. தூங்குறது தான். தூங்கினோம்னா செமையா தூக்கம் வரும். காலையில ஆறு மணி ஆறரை மணிக்கு நம்ம எந்திரிக்கணும். Good morning guys. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மே அஞ்சு, நம்மளோட லாஸ்ட் டே. இன்னைக்கு காலையில செவன் தேர்ட்டிக்கு பாத்தீங்கன்னா நமக்கு ட்ரெயின் இங்க Zhangjiajie வெஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சாங்ஷூக்கு டைரக்டா. நம்ம வர்றப்ப வந்து நார்மல் ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம். இப்ப நம்ம போறது வந்து ஹை ஸ்பீட் ட்ரெயின். இந்த சஞ்சாஜியில இருந்து சாங்ஷூ வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட நைன் ஹவர்ஸ்ல போயிடும். செவன் தேர்ட்டிக்கு நம்ம போயிருக்கோம் பாத்தீங்க. செவன் தேர்ட்டிக்கு நம்ம இப்போ வந்து புக் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட four thirty five o'clock வந்து ஷாங்காய் போயிடும். ஷாங்காயில இருந்து நம்ம வந்து மறுபடியும் புல்லட் ட்ரெயின் தான். அது வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ல போயிடும். ஸோ எப்படி இருந்தாலும் பாத்தீங்கன்னா நமக்கு நார்மல் ட்ரெயின்ல வர்றப்பே வந்து நல்ல மலைகள் சூப்பரா இருந்தது. இந்த ஹை ஸ்பீட் ட்ரெயின்ல போறப்ப, ஏன்னா ஹை ஸ்பீட் ட்ரெயின் வந்து வேற ரூட்டு, நார்மல் ட்ரெயின் வந்து வேற ரூட்டு. ஸோ இதுல பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து பியூட்டிஃபுல்லா தெரியும். டைம் பாத்தீங்கன்னா இப்ப அஞ்சே முக்கால். சீக்கிரமா எல்லாத்தையுமே அலைன் பண்ணி கிளம்பிட்டு வேகமா போய் வெளியே கொஞ்சம் சாப்பிட்டு பட்டுன்னு கிளம்ப வேண்டியதுதான். இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹோட்டல் தான். நிறைய ஹோட்டல் வந்து ஹோட்டல் மீன்ஸ் அந்த மாதிரி இந்த ஹோம் மாதிரி இருக்கிறதே வந்து ரூம் ரூமா பண்ணி அந்த மாதிரிலாம் விட்டுருப்பாங்க. இதுவும் வெஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்கனால நல்லா ஒரு ஹாலிடே டைம்லாம் வந்து நல்லா மூவ் ஆகும். மற்ற டைம்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபேமிலியோட இருக்கிறவங்க அப்படியே ஃபேமிலியோட இருந்துட்டு மேல் ஃப்ளோரை வந்து அப்படியே இது விட்டுருவாங்க. நாம் இருக்கிற இடத்துல இருந்து Zhangjiajie வெஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர் தான். நேற்று எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் பக்கமாக நடந்துட்டு நம்மளால வந்து கொஞ்சம் நடக்க முடியல. அதனால நம்ம வந்து ஏழு ஆரம்பிக்கு வந்து டிடி தான் புக் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபோர் டேஸ் வந்து Zhangjiajie வந்து சூப்பராக போச்சுங்க. நம்ம பிளான் பண்ணதில் விட கொஞ்சம் நல்லாவே போச்சு. ஏன்னா ஒவ்வொரு பிளேஸ்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். பட் ஆனால் மிஸ் பண்ணாத பிளேஸ் அதை விட சூப்பராக இருந்தது.
因观察不足而避让不及。
右转。
Zhangjiajie west ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இது ஏர்போர்ட்ல இல்ல, ரயில்வே ஸ்டேஷன் தான். அதே பாருங்க எப்படி இருக்கு. உள்ள வந்ததுமே லக்கேஜ் லக்கேஜ் செக் பண்ணிட்டு பாடி செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லயுமே வந்து சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா வந்து நம்மளோட பவர் பேங்கை தான் பார்ப்பாங்க. பவர் பேங்க் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் எம்ஏஹெச். அதனாலே வந்து எல்லா பக்கமும் எடுத்து எடுத்து பார்ப்பாங்க. சம்திங் ஒரு குறிப்பிட்ட வாட்ஸுக்கு மேல இருக்கா இல்ல அதுக்கு கம்மியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு பாருங்க உள்ள வந்து இதெல்லாம் செக் பண்ணி அனுப்புறாங்க.
இங்கே சைனாவில் எந்த ஒரு ஹை ஸ்பீட் ரயில்வே ஸ்டேஷன்லையுமே பார்த்தீங்கன்னா கத்தி, சார்பு ஐட்டம்ஸ்லாம் வந்து அலோடு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பர்ஃப்யூமும் வந்து அலோடு கிடையாதுங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட பேர், நம்ம ஐடி நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வாங்கி எடுத்து வச்சுப்பாங்க. மறுபடியும் அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்தோம் அப்படின்னா தான் அந்த டிக்கெட் நம்ம காமிச்சோம் அப்படின்னா தான் திரும்ப கொடுப்பாங்க. நம்ம கையில் ஒரு ரசீது மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த ரசீதை மறுபடியும் கொடுத்தோம் அப்படின்னா தான் அதை ரிட்டர்ன் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அதுல வந்து ரெண்டு ஃப்ளோரு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல செகண்ட் ஃப்ளோர்லலாம் வந்து கடை. இந்த பக்கம் ஃபுல்லா பாருங்க கடை. அதுக்கு அடுத்தது நாம அங்க வெயிட்டிங் ஏரியால உள்ள போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு எந்த ஒரு கடையும் கிடையாது. பாருங்க வெயிட்டிங் ஏரியாவை பாருங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்பலாம் இந்த ஸ்டேஷனை பார்த்துட்டு செம ஆச்சரியமாச்சுங்க. என் சைனா பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். ரோடு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆகட்டும், ரயில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆகட்டும், எல்லாம் அதுலேயும் வந்து நம்பர் ஒன்ல இருக்காங்க. நம்மளோட ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இந்த G one three six seven Zhangjiajie to Shanghai Hongqiao.
First அங்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பாஸ்போர்ட்டெல்லாம் செக் பண்ணுவாங்க. பாஸ்போர்ட்டு, சைனீஸ்க்குன்னா ஐடி, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட் கரெக்டாக இருக்கா இந்த ட்ரெயினுக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க.
கம்பார்ட்மெண்ட் வந்து பன்னெண்டு. நம்மளோட சீட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒன் ஏ ஒன் பி. இன்னும் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரத்தில் நாம வந்து ஷாங்காய் ரீச் ஆகிடுவோம். நாலரை மணிக்கு ரீச் ஆகிடுவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து சார்ஜ் இருக்குது. இது ஜி ட்ரெயின் அப்படிங்கிறதுனால இதுதான் வந்து ரொம்ப ஹை ஃபெசிலிட்டிஸ் இருக்குது ட்ரெயின். ஒரு மூணு சீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது.
G train D train இந்த ரெண்டு இதுலேயுமே பார்த்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜி ட்ரெயின் தான். இந்த ஜி ட்ரெயினுக்குள்ளே தான் இப்போ நம்ம இருக்கோம். இன்டீரியர் பாருங்கள், உள்ளே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டி ட்ரெயினில் இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஃபார்ட்டி ஃபோருக்கு ட்ரெயின் எடுக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து சீக்கிரமாக எடுத்துட்டாங்க. Bye bye Zhangjiajie.
நம்ம வர்றப்ப நார்மல் ட்ரெயினில் வர்றப்பையும் சரி, இப்போ போகிறப்ப ஹை ஸ்பீட் ட்ரெயினில் போகிறப்பையும் சரி, எந்த பக்கம் பார்த்தாலும் வந்து இந்த விவசாய நிலங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதையும் வந்து சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே விவசாயத்துலேயும் வந்து நியூ டெக்னாலஜிஸ் வந்து நிறைய இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க சைனீஸ் கவர்மெண்ட்டு. ட்ரெயின் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏறினது கிட்டத்தட்ட இப்போ முந்நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவரில் வேகமாக போயிட்டுருக்குங்க. இப்போ வர லேடி பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்நாக்ஸு, வாட்டர் இந்த இதெல்லாம் வந்து சப்ளை பண்ணிட்டு வருவாங்க. காசு தான் எல்லாமே. இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேகமூட்டத்தோட எல்லாம் சின்ன சின்ன காடுகள், மலைங்க, வீடு, அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு நம்ம முன்னாடி போயிருந்தோம். அங்கே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சி மவுண்டைன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஏரியாவுக்கு போயிருந்தோம். கிட்டத்தட்ட அது வந்து ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னாடி போயிருந்தோம். அந்த வீடியோலாம் இருக்குன்னு நீங்கள் என்ன பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். நிறைய பிரிட்ஜ்லாம் பாருங்கள், வேலைப்பாடுகள் முடிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய பாலம்லாம் வந்து வேலைப்பாடுகள் முடியாமல் இருக்குது. எங்கே பார்த்தாலும் வந்து பாலம் வந்து அதிகமாக பார்க்கலாம் இங்கே சீனாவில். ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு ஸ்டேஷனுக்கு அப்புறமேட்டு டிக்கெட் செக்கரும் வந்து பார்ப்பாங்க. ஸ்டாண்டிங்கில் இருக்கவங்க எங்கேயாவது உட்காந்துட்டு இருக்காங்களா, இல்லை நார்மலாக சீட் ஏதாவது மாதிரி உட்காந்துருக்காங்களா, அந்த மாதிரிலாம் வந்து செக் பண்ண வருவாங்க.
ஆல்மோஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. டைம் வந்து இப்போ டென் தேர்ட்டி. நம்ம செவன் தேர்ட்டிக்கு வந்து நம்ம ட்ரெயின் ஏறணும். த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு இன்னும் போகிறது பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு தான் வந்து ரீச் ஆகும். போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நிறைய பிளேசஸ் வந்து சூப்பராக இருக்குங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா ஷாங்காயிலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா
இதே ஒரு ஃபேமிலியோட வரீங்க அப்படின்னா நீங்கள் பஸ்ஸில் இல்லை ஒரு பஸ் மாதிரி பேசிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் பஸ் travel பண்ணுறப்ப இன்னும் நிறைய நேச்சுரல் சீனரிஸ்லாம் வந்து சூப்பராக பார்க்கலாம். அது ஒரு சில இதில் வந்து என்னால் கவர் பண்ண முடியல. நம்ம ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் பெர் ஹவர் வரைக்கும் போயிட்டு இருக்கனால டக்கு டக்குன்னு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் சிக்ஸ் செகண்ட்ஸ்லாம் வந்து ஒரு சூப்பரான சீனரிஸ்லாம் வருது. ஹை ஸ்பீட் ட்ரெயினில் டாய்லெட் வந்து செம க்ளீனாக இருக்கும், அது வந்து பாராட்டலாம். இந்த ஹை ஸ்பீட் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஃபயர் எக்ஸ்டிங்ஷர் வந்து ரெண்டு இருக்கும். கேமரா பார்த்தீங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு கேமரா, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு டாய்லெட் இந்த மாதிரி இருக்கும். இந்த ஹை ஸ்பீட் புல்லட் ட்ரெயினில் ஜி ட்ரெயின் டி ட்ரெயின்லாம் போகிறப்போ உங்களுக்கு இந்த எல்சிடி மானிட்டரில் வந்து படம் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. அது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அங்கே சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்ன பிளேஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் வர்றப்பையும் அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஏற்ற ஃபேமஸ் பிளேசஸ்லாம் வந்து இங்கே வீடியோ போட்டு காமிச்சிட்ருக்கோம். சைனாவில் அடிச்சுக்கவே முடியாத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ரோடு, ஹை ஸ்பீட் ட்ரெயின் இந்த மாதிரிலாம் இருக்க மாதிரியே அதே மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்டு அப்பார்ட்மெண்ட் விஷயத்தில் மட்டும் இங்கே சைனா வந்து I think எந்த கண்ட்ரியாலையுமே வந்து அடிச்சிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. எந்த ஏரியாவுக்கு போனாலும் ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்டாக கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த அப்பார்ட்மெண்ட் எல்லாமே வந்து ஆளுங்களும் இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்பார்ட்மெண்ட் இருக்கோ அதே அளவுக்கு ஆளுங்களும் இருக்காங்க அங்கே. சின்ன வில்லாஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகள்லாம் சின்ன வில்லாஸ் இருக்குது. மெயின் சிட்டிலாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து அப்பார்ட்மெண்ட்டு தான். ட்ரெயினில் வந்து குக்கிங் கேண்டீன்லாம் இங்கே வந்து கிடையாது. இந்த ஃபுட்டு எல்லாமே வந்து ஆல்ரெடி குக் பண்ணி ஒரு பெரிய ஸ்டேஷன் வர்றப்ப அந்த ஸ்டேஷன்லேருந்து ஃபுட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பைசி பீஃபு ரைஸு, அதுக்கப்புறமேட்டு பீஃப் வறுவல் இருக்கிறது. ரேட்டு வந்து அறுபத்தொம்பது ஆர்எம்பி. இது வந்து சிக்கன் ரைஸ் இருக்குது, பீஃப் ரைஸ் இருக்குது, போக் ரைஸ் இருக்குது. இது வந்து நாற்பத்தொம்பது ஆர்எம்பி. நாம் இப்போ வந்து வெறும் மில்க் டீ மட்டும்தான் வாங்கியிருக்கோம். காலையில் ஏழரை மணிக்கு ஏறணும். இன்னும் வந்து டென் மினிட்ஸில் வந்து நம்ம ஷாங்காய் ரீச் ஆக போகிறோம். நாலரை மணி ஆக போகுது. டென் மினிட்ஸில் ரீச் ஆகிடுவோம். செம்ம ஃபாஸ்ட்டாக வந்துருச்சுங்க. முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் பெர் ஹவர் வந்து மேக்ஸிமம் ஸ்பீட் அதிகமாக ரீச் ஆனது.
முந்நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவரில் எவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபைனலாக வந்து ஷாங்காய் ரீச் ஆகிட்டோம். இதுக்கப்புறமேட்டு டேரெக்டாக நம்ம வந்து ஷாங்காய் டு சாங்ஷு இன்னும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் தான் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியது.
இதுக்கு மேல நடந்தா வந்து அலாரம் அடிக்குதுங்க. இதுக்கு மேல நடக்க முடியாது. சைனாவில் வந்து ஒரு ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த ஷாங்காய் ஹொன்சா ஸ்டேஷன் தான். ஆக்சுவலாக கூட்டம் கம்மி. நம்ம மே ஒன்று இல்லை ஏப்ரல் தேர்ட்டி இந்த டைம்ல வந்திருந்தோம் அப்படின்னா செம கூட்டமாக இருந்திருக்கும். இந்த இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு லைன் இருக்கு. இருபத்தெட்டு லைன் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். Two B, three B, four B, five B, six B, seven B, இந்த பக்கம் two A, three A. Transfer time வந்து ஒரு two hours one and half hours இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து லான்ச்சு நம்ம வந்து ஸ்டே பண்ணிக்கிறதுக்கு நாம் அதை வந்து புக் பண்ணோம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஐம்பது ஆர்எம்பி ஒரு ஆளுக்கு கொடுக்கணும். உள்ளே வந்து ஸ்நாக்ஸ்லாம் ஃப்ரீ. இது வந்து நம்ம சைடில் நின்றுட்டு இருக்கோம். இந்த ரெஸ்ட் ரூம் ஏரியா இருக்க சைடில் நின்றுட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து சார்ஜ் போடுறதுக்கான ஏரியா.
இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பவர் பேங்க் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு பவர் பேங்க் எடுத்துக்கலாம். டெபாசிட் வந்து நூறு ஆர்எம்பி கட்டணுங்க. அதுக்கப்புறமேட்டு I think அரை மணி நேரத்துக்கு வந்து மூணு ஆர்எம்பி அந்த மாதிரி தான். அதுக்கப்புறமேட்டு நம்ம எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம டெபாசிட் பண்ணதில் மைனஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து திரும்ப அமௌண்ட் வந்துடும்.
Changshu station வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். மறுபடியும் நம்ம வெளியே போகிறப்பையும் வந்து ஒருக்கா நமக்கு வந்து பாஸ்போர்ட் செக் பண்ணுவாங்க. வேறு ஏதாவது ஸ்டேஷனில் இறங்க வேண்டியவங்க தாண்டி இந்த ஸ்டேஷனில் வந்து இறங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க.
நாலு நாள் பயணம் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு. இதுக்கடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சைனா travel வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.
இது சாங்சு ஸ்டேஷனில் இருக்குது. நம்ம ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தது மைனஸ் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. நம்ம டிடி புக் பண்ணோம் அப்படின்னா உள்ள ஸ்டேஷனுக்குள்ளே வந்ததுமே வந்து நமக்கு ஏபிசிடின்னு இருக்குது பார்த்தீங்களா முன்னாடி. அதில் நம்ம புக் பண்ண காரு எங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஸ்பிளேல வந்துடும். ஸோ அதை பார்த்துட்டு நாம் அங்கே போய் முன்னாடி ஏறிக்கலாம். அதை பார்க்காம நம்ம பாட்டுக்கு வேகமாலாம் போக முடியாது. அங்கே ரெண்டு செக்யூரிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தடுத்து நிறுத்திடுவாங்க. நம்மளோட டிடி இதை காமிச்சிட்டு தான் நம்மளை உள்ள அங்கே அலோவ் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க இந்த ஒரு நார்மல் ஸ்டேஷனில்.